அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் அக்டோபர் மாதம் 9/10/2024 தேதி முதல் இவை உங்களுடைய வாழ்வில் நடந்தே தீரும். அலட்சியம் வேண்டாம், அவசியம் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசினியர்களுக்கு இக்காலகட்டங்களில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது, குறிப்பாக இத்தருணங்களில் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கிறாரு. அவர் 9/10/2024 தேதி முதல் வக்ரம் பெறுகிறாருங்க. அதே போல் மிதுனத்தில் செவ்வாயும், கன்னியில் சூரியனும் கேதுவும், துலாம் ராசியில் சூரிய சுக்கிரனும் புதனும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி தனுசு ராசினியர்கள் ஆன்மீக சம்பந்தமான தகவல்கள், வாஸ்து சம்பந்தமான தகவல்கள், நவகிரக சன்னதிகள் எங்கு உள்ளன, அங்கு சென்று நாம் எப்படி நவகிரக சன்னதிகள் எங்கு உள்ளன, அங்கு சென்று எப்படி வழிபட வேண்டும் என்பது குறித்தான பல தகவல்களை நீங்கள் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா சேனல் டிஸ்கிரிப்ஷன் மற்றும் சேனல் பேஜில் அதற்கான லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் படித்து தெரிந்து கொள்ளலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இந்த வகையில் தனுசு ராசினியர்களுக்கு 9/10/2024 தேதி முதல் குரு பகவானுடைய வக்ரகதியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு. அதற்கு முன் குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பிரகஸ்பதி என்பவர்கள் தேவர்களின் குருவும் நவகிரகங்களில் ஒருவரும் ஆவார். இவர் சப்த ரிஷிகளின் ஒருவரான ஆங்கிரிஷ முனிவரின் மகனாவார். இவருக்கு தாரை என்ற மனைவியும் உண்டு. இவர் நான்கு வகையான வேதங்களையும் 64 கலைகளையும் அறிந்தவர். எண்ணற்ற யாகங்களையும் செய்து தேவர்களின் குருவாக மாறினார். அத்துடன் திட்டையில் கோவில் கொண்டுள்ள வசிஷ்டேஸ்வரரை வணங்கி நவகிரக அந்தஸ்து பெற்றார். அதனால் பிரகஸ்பதியின் கிரகமான வியாழன் கிரகம் ராஜ கிரகம் என்று அழைக்கப்படுகிறது. இவர் இடம்பெயர்வதே அதேபோல் இவர் இடம்பெயர்வதே குரு பெயர்ச்சி என்று வழங்கப்படுகிறது. இவருக்கு அந்தணன், அமைச்சன், அரசன், ஆசான், ஆண்டாளப்பன், குரு, சிகிண்டீசன், சீவன், சுரகுரு, தாராபதி, தெய்வ மந்திரி, நற்கோள், பிரகஸ்பதி, பீதகன், பொன்னன், மறையோன், வேதன், வேந்தன் என 18 பெயர்கள் உள்ளன. இது ஜோதிடத்தின்படி இவரின் சொந்த வீடுகள் தனுசு மற்றும் மீனம் ஆகிய ராசிகளாகும். இவர் ஒளி படைத்த ஞானிகளையும் மேதைகளையும் உருவாக்குபவராவார். அதே போல மனித வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான செல்வங்களையும் தருபவர் என்பதால எந்த கிரகத்திற்கும் இல்லாத தனி சிறப்பு குருவிற்கும் குருவினுடைய பார்வைக்கும் உண்டு. நவ கிரகங்கள்ல முழுமையான சுபகிரகம் என்பவர் குரு பகவான். இவர் மனித வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான செல்வங்களையும் தருபவர் என்பதால் எந்த கிரகத்திற்கும் இல்லாத தனி சிறப்பு குருவிற்கும் குருவினுடைய பார்வைக்கும் உண்டு. ஒரு ஜாதகத்தில் எத்தனை தோஷங்கள் இருந்தாலும் குரு பார்வை இருந்தால் கேடு பலன்கள் குறைந்து நற்பலன்கள் அதிகம் கிடைக்கும். எனவேதான் ஜோதிட சாஸ்திரம் குரு பார்க்க கோடி நன்மை என்று கூறுகிறது. குரு இருக்கும் இடத்தை வைத்து ஒரு ஜாதகத்தில் குழந்தைகளின் நிலையை அறிய முடியும் என்பதால் இவர் புத்திரகாரகன் என்று அழைக்கப்படுகிறார். அதே போல மனிதன் அனைத்து தேவைகளையும் நிறைவு செய்யும் பணத்திற்கு அதிபதி என்பதால தனக்காரகன் என்று போற்றப்படுகிறார். குருவிற்கு ஜீவனக்காரகன் என்ற பெயரும் உண்டு. அது மட்டுமில்லாமல் குரு பகவானுக்கு உரியவை என்ன என்று பார்க்கும்போது குரு பகவானுக்கு உரிய நிறம் மஞ்சள், அவருடைய குணம் சாத்வீகம், மலர் முல்லை ரத்தினம் புஷ்பராகம் சமித்து அரசு, அதேபோல் தேவதை இந்திரன், பிரயத்ததி தேவதை நான்முகன், திசை வடக்கு, ஆசன வடிவம் செவ்வகம், வாகனம் யானை, தானியம் கொண்ட கடலை, உலோகம் தங்கம், சுவை இனிப்பு, ராகம் அடானா, நட்பு சூரியன் சந்திரன் மற்றும் செவ்வாய், பகை கிரகம் புதன் மற்றும் சுக்கிரன், சமகிரகம் சனி, அதேபோல் சனி ராகு கேது, ஆட்சி தனுசு மற்றும் மீனம், மூல திரிகோணம் தனுசு, உச்சராசி கடகம், நீச்சராசி மகரம், நட்சத்திரங்கள் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி, தலா தசாபுத்தி காலம் 16 வருடங்கள். இவருடைய பார்வை 5, 7, 9 ஆம் இடங்கள். இவர் ஒரு ராசியில் ஒரு வருட காலம் சஞ்சரிப்பார். அது மட்டுமில்லாமல் இவரை பொறுத்த வரைக்கும் பொதுவாக ஜோதிட சாஸ்திரப்படி ஆன்மீகம் ரீதியாகவும் குரு பகவான் ஞானத்திற்கு அதிபதியாக கருதப்படுகிறார். திருமணம் போன்றவை தடையின்றி நடக்க, நல்ல வேலை கிடைக்க, உயர்கல்வி பெற என வாழ்வின் முக்கிய நிகழ்வுகளுக்கு குருவினுடைய அருள் மிக முக்கியம். இதனை குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள். குரு பகவானை நாம் சென்று தரிசிப்பது கோடி நன்மைகளையும் புண்ணியங்களையும் தரும். அது மட்டுமில்லாமல் ஒருவருடைய வாழ்வில் முன்னேற்றம், பலவிதமான நன்மைகள் பெறுவதற்கு குருவினுடைய ஆசை மிக மிக அவசியமாகும். குருவினுடைய பார்வை இருந்தால் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும், குருவினுடைய பார்வை இருந்தால் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வர முடியும் என்பது ஐதீகம். அது மட்டுமில்லாமல் ஆன்மீகத்தில் இரண்டு பார்வைகளுக்கு மட்டுமே கோடி நன்மைகள் கிடைக்கும் என்று குறிப்பிடப்படுகிறது. ஒன்று குரு பார்வை, மற்றொன்று கோபுர தரிசனம். இதில் குருவினுடைய அருள் வாழ்க்கைக்கு எந்த அளவிற்கு முக்கியம் என்பதற்கு உதாரணமாக நிகழ இருக்கும் 9/10/2024 தேதியன்று குரு வக்ரம் பெறுகிறார். இந்த வகையில தனுசு ராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, குறிப்பாக தனுசு ராசினியர்களுக்கு இந்த 9/10/2024 தேதி முதல் இக்காலகட்டங்களில் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்து புதன் 11ஆம் இடத்திற்கு வந்து சேர்ந்து சுக்கிரனோடு இணைகிறார். இது ஒரு யோகமான அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம சூரியன் தொழில் ஸ்தானத்தில் இருப்பதால அரசாங்க காரியங்கள் பலிதமாகுங்க. பஞ்சமாதிபதி செவ்வாய் 7லிருந்து ராசியை பார்ப்பதால எதிலும் அசாத்திய துணிச்சல் இருந்து கொண்டே இருக்குங்க. அந்த துணிச்சல் சில நேரங்களில் உங்களுக்கு பாதகமாக கூட அமையலாம் என்பதால் நிதானமாக செயல்பட வேண்டும் என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அவசரப்பட்டு பேசி விடுவீங்க, பிறகு வருத்தப்படுவீங்க. 3ஆம் இடத்தில் உள்ள சனி உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய ஒரு தருணமாகவும் இருக்குதுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசினியர்கள் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. அதே போல புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கி கொண்டிருக்கும் தனுசு ராசியினருக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்கு. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேர இருக்கீங்க. காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல் கலைத்துறையில் உள்ளவர்களுக்கும் அரசியல் துறையில் உள்ளவர்களுக்கும் வாய்ப்புகள் வீடு தேடி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திற்கும் ஒன்றன் பின் ஒன்றாக நீங்கள் நினைத்தபடி வெற்றி உங்களை தேடி வரக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. இருந்தாலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது நாளில் ராகு இருப்பதால் வண்டி வாகனங்கள் பழுதுபடலாங்க. தாயாருடைய உடல் நலன்ல கவனம் தேவைங்க. ஒன்று மாற்றி ஒன்று செலவு வந்து கொண்டே இருக்குங்க. கணவன் மனைவி உறவுகள்ல கருத்து வேறுபாடும் மன அழுத்தமும் ஏற்படக்கூடுங்க. மேலதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு தரமாட்டாங்க. அதனால் எல்லா விஷயத்திலும் அதிக கவனம் தேவைங்க. அதே போல இந்த தருணங்கள்ல முதலீடு சம்பந்தமான விஷயங்கள்ல சற்று கவனத்தோடு இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது. தனுசு ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது 6இல் குரு 7இல் செவ்வாய் என்பதால் வியாழக்கிழமை அருகிலுள்ள சிவாலயம் செல்லுங்க. சிவன், அம்பாள், விநாயகர், முருகன் இவர்களை வலம் வந்து வணங்குங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.